Hi friends, welcome to daily life Tamil. இன்றைக்கி நம்ம வந்து நீங்கள் கொஸ்டின்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க சண்டே வீடியோவில், அதுக்கு தான் வந்து ஆன்சர் கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, sebi rules பிரகாரம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணி சார் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ வாட்ச் பண்ணிக்கோங்க. அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம வியூவர்ஸ்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் போட்டிருக்காங்க, அப்படியே கொஞ்சம் கடகடன்னு அவங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுங்க sir.
Okay.
Okay sir, first Rameswaran கேட்டிருக்காரு, கரூர் வைசியா பேங்க் அண்ட் NHPC அந்த ரெண்டு கேட்டிருக்காரு சார்.
நான் கரூர் வைசியா பேங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தொடர்ந்து ஒரு வெல்த் கிரியேட்டிங் கம்பெனியாகவே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏறக்குறைய 2025 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா 160 ரூபா ரேஞ்சில் இருந்தது. இப்போ எங்கே வந்தாச்சு? 266 ரூபா கிட்ட வந்தாச்சு. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தில் இருக்கிற இந்த பங்கானது தொடர்ந்து வலிமை காட்டுறதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான ஆதரவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது 240 ரூபா. அது மட்டும் கீழே வராத வரைக்கும் இது தொடர்ந்து மேல் நோக்கி ஏறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக பார்க்குறோம். அடுத்து வந்து NHPC அப்படின்றத பற்றி கேட்டிருக்கீங்க. NHPC பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய ஏற்றம் இல்லை, அப்படியே இருக்கிற ஒரு பங்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அது ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 72 ரூபா அப்படின்றது கீழேயும் மேலே 92 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 20 ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே தான் அதை சுற்றிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா NHPC பொறுத்த வரைக்கும் அதனுடைய ரெக்கார்டு இந்த மாதிரி சைடு வேலை ரொம்ப நாளாக இருந்துட்டு அதை பிரேக் பண்ணும்போது மட்டும் பார்க்கும்போது ரொம்ப அபரிதமான இடத்து கொடுக்கலாம் அதனுடைய ஹிஸ்டரியாக நம்ம பார்க்குறோம். அதனால இதனுடைய முக்கியமான சப்போர்ட் எவ்வளோ 72ஆகவும் தடைநிலையை 92ஆகவும் மைண்டில் வச்சுட்டு வேலை பாருங்க. அதை உடைச்சது அப்படின்னா பலமான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் it will take its own time.
Okay sir, அடுத்து மனோகரன் கேட்டிருக்காரு, Wipro and Nuvoco Vistas.
Okay, so companies எல்லாமே இப்போ ரிசல்ட்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம், அதனுடைய இம்பாக்ட் அடிப்படையில் நகர்ந்துட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்படின்னு வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா இதனுடைய சமீபத்திய நகர்வுகள் அப்படின்றது அவ்வளோ என்கரேஜிங்காக இல்லை. தொடர்ந்து ஏறினது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஒரு தொடர் ஏற்றத்தில் இருந்தது. அதன் பிறகு எல்லா ஐடி கம்பெனியுமே கீழே விழுந்துச்சு. அங்கிருந்து எல்லாமே 30-40% விழுந்தப்போ இதுவும் பெருசாக விழுந்து எங்கே வந்துடுச்சு, 230 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் வந்ததை பார்த்தோம். இப்போ அந்த 230 அப்படின்றது இது முக்கியமான ஒரு ஆதரவு நிலையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி மேலே அப்படின்னு பார்க்கும்போது 270, இப்போ 230 270 40 ரேஞ்சுக்குள்ளே இப்போ அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த ஏஐ எப்படி இந்த ஐடி செக்டரை பாதிக்கும்னு தெரியாது. ஸோ அதனுடைய இம்பாக்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போதைக்கு ஒரு வீக்னஸ் இருந்தாலும் கூட பொறுத்தார் பூமி மாதிரியான ஒரு பங்காக இருக்குது. பொறுமை அப்படின்றது இதுக்கு ரிவார்டிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அடுத்து நிவாகோ அப்படின்ற நிறுவனம் அப்படின்றது பார்க்குறீங்க. ஸோ இந்த நுவாகோவை பொறுத்த வரைக்கும் இங்கே அதனுடைய நகர்வுன்றது வந்து டவுன் சைடில் வலிமையாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படின்னு சொல்லும்போது 476 ரூபா செப்டம்பர் மாதம், அங்கிருந்து 476லேருந்து 347க்கு விழுந்தாச்சு. ஸோ இந்த வீழ்ச்சி அப்படின்றது இந்த பங்குக்கு வந்து ஓரளவுக்கு அந்த வீழ்ச்சி ஓரளவுக்கு முடிவுக்கு வந்ததோ அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னு சொல்லும்போது இந்த 330 ரூபா ரேஞ்சுன்றது ஒரு முக்கியமான ஆதரவு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அங்கே வரும்போது அது ஒரு பையிங் நடக்குது. அதனால அந்த இடத்துலையும் சரி, அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது கீழே 305 ரூபா, இந்த ரெண்டு இடமும் வந்து ஒரு முக்கியமான ஆதரவு நிலை. அதனால நீண்ட கால முதலீட்டாக இந்த ரெண்டு இடத்தை பொறுத்த வரைக்கும் மேலே ஏறும்போது 414 ரூபாயில நிறைய செல்லிங் வர வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால அந்த தடை நிலையும் மைண்டில் வச்சுக்கணும்.
ஓகே சார். அடுத்து ராஜன் கேட்டிருக்காங்க, Tata Motors, Tata Capital.
Okay, so இப்போ டாடா மோட்டார்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணும்போது இப்போ ரெண்டு கம்பெனியை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள். இந்த டாடா மோட்டார் பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படின்றது ஏறக்குறைய இப்போ வந்து அந்த 344 ரூபாய் இந்த ரேஞ்சில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவாகட்டும், அதே சமயம் நம்ம Tata Motors commercial vehicle, passenger vehicle ஒன்று, கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒன்று. ஸோ இதில் வந்து எது இப்போ வின்னர் அப்படின்னு நம்ம சொல்கிறதா இருந்தாக்கா, இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் வந்து ரொம்ப வலிமை காட்டி வர்றதை நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த ரெண்டில் நம்ம வந்து ஒரு பெட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதில் வந்து அதிகமான கவனம் செலுத்தும் போது கமர்ஷியல் வெஹிக்கிள் TMCVயில் கவனம் செலுத்துறது நல்லது அப்படின்றதான். அதில் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் பையிங் நல்லாவே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு அடுத்து டாடா கேபிட்டல் அப்படின்ற நிறுவனத்தை பற்றி பார்க்கும்போது சமீபத்தில் எப்பயுமே நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் கண்ணில் படும்போது சமீப ஏற்றங்கள் அப்படின்றது ஈர்க்கக்கூடிய இடத்துல இருக்குன்னு பார்க்குறோம். ஏறக்குறைய டிசம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 320 ரூபா ரேஞ்சில் இருந்த இந்த பங்கானது எங்கே வந்தாச்சு, 360 ரூபா ரேஞ்ச் கிட்ட வந்தது பார்க்குறோம். ஒரு நல்ல ஏற்றம். ஆனாலும் இப்போ ஒரு கன்சல்டேஷன் பேஸில் இருக்குது. ஒரு போதெல்லாம் 320லேருந்து 330 இது முக்கியமான ஆதரவு நிலையாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி மேலே இப்போதைக்கு ஒரு கன்சால்டேஷன் சொல்லும் போது 365 ரூபாயிலிருந்து கீழே 345 ரூபாய், இந்த 20 ரூபா ரேஞ்சில் நிற்கிது. இப்போ மேலே உடைச்சா இன்னும் வலிமையான ஏற்றம் வரலாம். அதே சமயம் கீழே இருக்கிற சப்போர்ட் லெவல் தான் நீங்கள் எப்போவுமே குறித்து வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான எல்லை புதுசாக வர்றவங்களுக்கு.
Okay sir. அடுத்து கார்த்திக் லாரா டைனகான் சிஸ்டம் பற்றி கேட்டிருக்காங்க.
ஓகே, ஸோ டைனகான் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ 998 அப்படின்ற ஒரு விலையில இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து அந்த அளவுக்கு இப்போதைக்கு ஒரு சாம் இல்லாமல் மார்க்கெட்டில் வந்து ஒரு லேக்கிங் அதனுடைய ஸ்விஃப்டான ஒரு மூவ் இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு கட்டத்தில் பெரிய அளவில் கொடுத்தது. அதுவும் ஜனவரி மாதம் 2025 இருந்தது 1580 ரூபா 90 ரூபா ரேஞ்சில் இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட அது வந்து 998 1000 ரூபா ரேஞ்சில் ஸோ அது 500 ரூபா கிட்டத்தட்ட அந்த இழப்பு அப்படின்றது நடந்த பிறகு 3ல் ஒரு பங்கு இழந்து இப்போதைக்கு ஒரு கன்சாலிடேஷன் பேஸ் இது பொறுமை காக்கணும். இதுக்கு முக்கியமான சப்போர்ட் லெவல் 850 ரூபாயில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மேலே 1050 ரூபாய் அதை தாண்டி ஏறும்போது இதுக்கு ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்காக காத்திருக்கணும் அப்படின்றதான் நம்ம டிஎஸ்எஸ் பொறுத்த வரைக்கும்.
Okay sir. So அடுத்து வந்து ஜிஎம்கே கேட்டிருக்காங்க, Zomato and Paytm sir.
Okay, Zomato இப்போ இட்டர்னல் அப்படின்ற பேரில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஜொமேட்டோ பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லாங் டேர்ம் பெட்டாகவும் இன்னும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதில் நிறைய வெஞ்சர் ஃபண்டு உள்ளே வந்தாங்க, அப்புறம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் கூட 360 ரூபா ரேஞ்சிலேருந்து எங்கே வந்துச்சு, 281 ரூபாய்க்கு வந்ததுனால எல்லாருக்குமே ஒரு ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஆனாலும் கூட எப்பயுமே பங்கு சந்தையில வந்து நம்ம பொறுமை காக்க கற்றுக்கணும். நிறுவனம் நல்ல நிறுவனமாக இருக்கின்ற பட்சத்தில். ஸோ அந்த மாதிரி ஜொமேட்டோவில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறுமுகமாக தான் இருக்கிறது நம்ம பார்க்குறோம் ஆரம்பித்த காலத்துல இருந்து இது வரைக்கும். ஆனால் இப்போ இந்த கரெக்ஷன் அப்படின்றது எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி அப்படின்றது இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம். இருந்தாலும் இது வந்து ஒரு வலிமையான நிறுவனமாக எதிர்காலத்துக்கு பார்க்கப்படுறதுனால இதனுடைய சப்போர்ட் லெவல் 250 ரூபாயிலிருந்து 255 ரூபாய் இந்த ரேஞ்ச் வரும்போது இதுக்கு வாங்குதல் என்பது ஒரு பவுன்ஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. வந்த கண்டிப்பாக அடுத்து வந்து பேடிஎம் அப்படின்றது நான் செத்து பழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிறுவனம் இது. கிட்டத்தட்ட அதனுடைய உச்சம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஒரு ஏற்றம் கொடுத்த பிறகு அப்படின்றத எங்க கிட்டத்தட்ட 1955 இன்னும் 2000 ரூபா கிட்ட இருந்து எங்க வந்து விழுந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330 ரேஞ்சுக்கு விழுந்து இப்போ மெல்ல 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 ரெக்கவரி ஆகிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த ரெக்கவரி வந்து சூப்பர் ரெக்கவரி தான் இல்லையா? 350 ரூபாயிலிருந்து 1330 ரூபாய்க்கு வந்தாச்சு. ஸோ இப்போதைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற ஒரு இடத்துல நிற்குது. வந்துடுச்சு. இப்போ இறக்கங்கள் வரும் 60 ரூபா 60 என்பது எப்போ கிடைச்சாலுமே 1000, அதுக்கு முன்னாடி 1150. ஸோ 1150 1060 முக்கியமான ஆதரவு நிலை. ஆனால் லாங் டேர்ம் ஸ்ட்ராங் பெட்டுன்னு சொல்லும்போது எது முன்னாடி நிற்கிது? ஜொமேட்டோ முன்னாடி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இட்டர்னல் அப்படின்றது இப்போ விழுந்தாலும் அது வந்து இன்னும் பலமான ஒரு ஏற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
அடுத்து பந்தன் பேங்க் சார்.
ஓகே, ஸோ பொதுவாகவே வந்து வங்கித்துறை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது செக்டார் வைஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது. அதே சமயம் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிட்ட வங்கியில் அப்படின்றத நம்ம பார்க்கணும். பந்தன் பேங்கை பொறுத்த வரைக்கும் இறக்கம் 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 தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும். மார்க்கெட் எங்கே போனாலுமே ஏறினாலும் இது இறங்கும், மார்க்கெட் இறங்கினாலும் இது இறங்கும், அப்படிதான் இருக்குது. ஸோ இன்னும் அதுக்கு உண்டான ஒரு வலிமை கூடவில்லை. அதனால புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போதைக்கு பொறுமை காக்கணும். ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம், இப்போ இந்த ராக் பாட்டத்தில் இருக்கு, எங்கே வாங்கியிருந்தாங்களும் வாங்கின விலையோட கம்மியாக தான் இப்போ இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால இது வந்து ஒரு வேளை கீழே வந்து அந்த 130 ரூபா அதான் முக்கியமான ஆதரவு. அது உடைக்காத வரைக்கும் பரவாயில்ல, இது இந்த மெயின்டைன் ஆகும். 130 கீழே, 180 மேலே. ஆனால் இது பெரிய ரேஞ்ச் இல்லையா, இந்த 100 130 ரூபா கம்பெனி ரேஞ்ச் பெரிய ரேஞ்ச். அதனால இந்த சப்போர்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. 130 அது உடைக்கப்படாத வரைக்கும் கவலைப்பட வேணாம், ஹோல்ட் பண்ணலாம்.
பசுபதி வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் கேட்டிருக்காங்க sir.
Okay, so IndusInd bank இப்போ நம்ம வங்கித்துறை அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ப்ரைவேட் பேங்க்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு ஏற்றம் கொடுத்து அதுக்கப்புறம் இறங்கி wait and. So IndusInd பேங்க்கை பொறுத்த வரைக்கும் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கவரி பார்த்துட்டு வந்தாச்சு. ஏறக்குறைய அது வீழ்ச்சி. இதுவும் அதே மாதிரி தான், செத்து செத்து பிழைக்கிற மாதிரியான ஒரு எப்பயாவது நல்லா ஏறிட்டே இருக்கும், ஏதாவது பிரச்சனை வரும், கம்பெனியில் விழுந்துரும். அந்த மாதிரி இப்போ விழுந்து அதோட உச்சமான 694, அது வந்து உச்சமான 1694 ரூபாயிலேருந்து விழுந்துச்சு. எங்கே விழுந்தது? கிட்டத்தட்ட 670 ரூபாய்க்கு இல்லையா, பாதிக்கு கீழே விழுந்ததை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரெக்கவரி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அதனால இது வந்து டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அதனுடைய இறக்கத்திலிருந்து மீண்டு விட்ட காரணத்தினால இது இனிமேல் ஏறுமுகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறோம். ஆதரவு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 830 ரூபா உடனடியாக ஆதரவு நிலை. உடனடியாக தடை நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. ஸோ 1100 ரூபா அப்படின்றத ஒரு வேளை தாண்டிடுச்சுன்னா அடுத்து மிக வலிமையான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ தடைநிலை 1000 ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே இமீடியட் சப்போர்ட் 850.
ஓகே சார். அடுத்து பாலமுருகன் கேட்டிருக்காரு, Colgate and Jubilant Foods.
So நமக்கு எஃப்எம்சிஜி செக்டாரே கொஞ்சம் என்ன சொல்கிறது, நமுத்து போய் தான் இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் அந்த செக்டார் சேர்ந்த முக்கியமான எல்லா நிறுவனங்களும் பிரச்சனையில தான் இருக்குது, தொடர்ந்து இறங்கிட்டு தான் இருக்குது. அது கோல்கேட்டும் விதிவிலக்கு அல்ல. ஸோ கோல்கேட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கிட்டு வந்தாலும் கூட இப்போ கொஞ்சம் அதில் ஒரு ரிவைவல்கான ஒரு வாய்ப்பு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த Q3 Q4 results பெட்டராக இருந்ததுன்னா இது பாட்டம் அவுட் ஆகிறது கூட வாய்ப்பு வரலாம். அதனால இது நம்ம முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறதா இருந்தாக்கா சமீபத்தில் அது வந்து ஒரு தொட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த லோ தான், அதாவது கிட்டத்தட்ட அது வந்து இப்போ 2080 ரூபா, 2004 இந்த ரேஞ்ச் எல்லாமே. ஸோ 2000 ரூபான்றது மிக முக்கியமான ஒரு எல்லையாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். 2000 அது உடைக்கல அப்படின்னு சொன்னால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, then it can start reverse. But 2000 உடைக்கப்பட்டது அப்படின்னா ஒரு சின்ன சர்க்கிள், இன்னொரு சர்க்கிள் வரலாம். ஆனாலும் கூட இதனுடைய ரெக்கார்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, but you have to wait for a long term.
ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான நிறுவனங்கள் எல்லா இறக்கத்தையும் தாண்டி மீண்டும் அடுத்த சைக்கிள் வரும்போது மிக வலிமையான ஒரு இறக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அதனால பொறுமையாக காத்திருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் 2000 நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலே வந்து 2400 தாண்டிடுச்சுன்னா நல்ல life.
Okay sir. So questions எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாருக்கும் விரிவாக ஆன்சர் கொடுத்தாச்சு சார். சார், அடுத்து நம்மளோட கிளாஸஸ் பற்றியும் சொல்லிடுங்க சார்.
ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ எப்படி வாங்குறாங்க விற்கிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸை வாங்குற விற்கிற இடத்த நம்ம ட்ராக் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு போர்ட்ஃபோலியோவில் எந்த நிறுவனத்தை எப்போ வாங்கலாம் அப்படின்றதும், அப்போ வாங்கக்கூடிய இடம்ன்றது ஒரு நல்ல விலையில இன்ஸ்டிடியூஷனோட சேர்ந்து வாங்க நமக்கு ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அதனால தான் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றதை ஸ்டடி பண்ணுறது தான் லெவல் 3 அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரோக்ராம். அதாவது எம்எஸ்எம்க்கு அடுத்த program SF, stock market for living. So இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் மண்டே டு ஃப்ரைடே நம்ம காலையில் 10லேருந்து 12 மணிக்கு லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணுறோம். 4 வாரத்துக்கான
Okay sir.
ஒரு ப்ரோக்ராம். இது ஒரு லைஃப் டைம் அப்படின்னா இருக்கும்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் சார் வந்து அடுத்து எஸ்எஃப்எல் கிளாஸ் வருதுன்றாரு. ஸோ இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு இந்த கிளாஸ் டீட்டெயில் வேணும்னீங்கன்னா உங்களுக்கு இமிடியட்டாக சென்ட் பண்ணுவாங்க. இந்த தையிலிருந்து நம்ம வந்து நம்ம பணத்தை இழக்காம கற்றுக்கிட்டு நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய லட்சியமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கற்றுக்கோங்க அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.